அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் நாலாவது நாள் செய்யுள் இரண்டு. கல்வியிலே வரக்கூடிய இரண்டாவது செய்யுள் இது. சொற்றொறும் சோர்வுபடுதலால் சோர்வு இன்றி கற்றொறும் கல்லாதேன் என்று வழி இரங்கி உற்று ஒன்று சிந்தித்து உழந்து ஒன்றும் அறியமேல் கற்றொறும் தான் கல்லாதவாறு. எவ்வளவுதான் ஒருவன் கல்வி கற்றிருந்தாலும் கூட தனக்கு இது தெரியாது என்று புது புது விஷயங்களை எப்போதும் படிக்க வேண்டும் என்று சொல்லுகிற பாடல் இந்த பழமொழி. கற்றவர்கள் முன்னால் ஒன்றை சொல்ல போகும்போது அதில் இயல்பாக குற்றம் உண்டாகும், தவறாக சில வார்த்தைகளை பேசிவிடக்கூடும். அதற்காக நான் படிக்காதவன் என்று எண்ணிக்கொள்ளாமல் மனத்தளர்வு இல்லாமல் மீண்டும் படிக்க வேண்டும். தான் படிக்க விட்டதையெல்லாம் மனம் வருந்தி மனதை ஒன்றுபடுத்தி மீண்டும் மீண்டும் நினைத்து அதை படிக்க வேண்டும். ஒரு பொருள் தெரியவில்லை என்றால் அதை கற்பதற்காக மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து அதற்கேற்ற நூல்களை படித்து தெரிய வேண்டும். எல்லாம் எனக்கு தெரியும் என்கிற நினைப்பில்லாமல் படிக்க வேண்டும். எப்போதும் படிக்கிற போது தான் இந்த விஷயத்தை அறியாதவனாக இருக்கிறேன், புதிதான ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வதற்காக நான் படிக்கிறேன் என்கிற எண்ணத்தோடே கல்வியை கற்க வேண்டும் என்று சொன்ன பழமொழி இந்த பழமொழி. மீண்டும் ஒரு முறை பழமொழியை பார்ப்போம். சொற்றொறும் சோர்வுபடுதலால் சோர்வு இன்றி கற்றொறும் கல்லாதேன் என்று வழி இரங்கி உற்று ஒன்று சிந்தித்து உழந்து ஒன்று அறியுமேல் கற்றொறும் தான் கல்லாதவாறு. நன்றி, வணக்கம்.